வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஆயுள் எவ்வளோ காலம் இருக்குது அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. எட்டு தான் ஆயுள் பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து அமரும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பொதுவாக ஒரு மனிதருடைய வாழ்நாள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா இந்த வேத சாஸ்திரப்படி ஜோதிடப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் யாருமே நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்றது கிடையாது. ஸோ அப்போ நீங்கள் தீர்க்காயுள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும்னு எடுத்துக்கலாம். சரி, அப்படி எட்டில் சனிபகவான் இருக்கிறது ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயுள் இருக்கும், பட் அது கூடவே அவஸ்தைகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஆக்சுவலாக மரணம்ங்கிறது ஒரு விடுதலை தான். அது பல பேருக்கு சரியான வழியில் கிடைக்கிறதுல வந்துட்டு பல சங்கடங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி.